வணக்கம் நேயர்களே, துறைக்கப்பால் நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் நாங்கள் துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் ஒரு முக்கிய பிரமுகரை தான் நாங்கள் சந்திக்க போகின்றோம். புவனகுமார் என்கின்ற ஒரு பிரமுகர். இவர் இலங்கையில் பிறந்திருந்தாலும் புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இலங்கையில் மக்களுக்கு ஒரு சேவையை செய்து கொண்டிருக்கிறார். ஒரு ஆரம்பத்தில் தனியார் துறையில் பணிபுரிந்தாலும் அதன் பின்னர் அரச சேவையில் இணைத்துக் கொண்டு அதன் பின்னர் பல பொது சேவைகளை ஆற்றி கொண்டிருக்கின்ற புவனகுமார் என்ற மனிதரை இன்றைய இந்த துறைக்கப்பால் நிகழ்ச்சியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. வணக்கம்.
வணக்கம்.
நான் ஆரம்பத்தில் கூறியது போன்று, அதாவது நீங்கள் மக்களுக்கு ஒரு மக்கள் ஒரு நிலையில் இருக்க வேண்டும், இலங்கை ஒரு பொருளாதார ரீதியான ஒரு நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்கின்ற ஒரு செயற்பாட்டில் நீங்கள் இருக்கின்றீர்கள், ஈடுபட்டு கொண்டிருக்கின்றீர்கள். அதாவது இந்த கருவா செய்கை, பல இடங்களிலும் இந்த கருவா செய்கையை நீங்கள் ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அதனூடாக மக்கள் எவ்வளவு உச்ச பயனை பெற முடியும் என்பது தொடர்பில் நீங்கள் பல்வேறு ஆக்கப்பூர்வமான செயற்பாடுகளையும் பயிற்சிகளையும் வழங்கி கொண்டிருக்கின்றீர்கள். உண்மையில் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இன்றைய காலகட்டத்தில் மக்கள் எவ்வளவோ பொருளாதார ரீதியாக பின்தங்கி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த மக்களினுடைய பொருளாதாரத்தை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும், அவர்களும் சமூகத்தில் நல்லதொரு நிலைக்கு வர வேண்டும் என்ற முனைப்பில் நீங்கள் ஈடுபட்டிருக்கின்றீர்கள். நான் ஆரம்பத்திலே நான் கேட்கின்றேன், பொதுவாக எல்லோரும் அரச பணி என்றால் ஆம், அரச பணியில் இருந்தால் நல்லம் என்றிருப்பார்கள். ஆனால் நீங்கள் அதையும் தாண்டி தனியார் துறையிலிருந்து அரச துறைக்கு வந்து அதன் பின்னர் 65 வயது அடைந்தாலும் துவண்டு விடாது இன்று வரை நீங்கள் துடிப்போடு உங்களுடைய இந்த சேவையை ஆற்றிக் கொண்டிருக்கின்றீர்கள். வட்டுக்கோட்டை, நான் நினைக்கிறேன் உங்களுடைய பிறந்த இடம், சொந்த இடம் வட்டுக்கோட்டை.
எஸ்,
வட்டுக்கோட்டையில் பிறந்து புலம்பெயர் நியூசிலாந்தில், ஆஸ்திரேலியா போன்ற பல இடங்களில் நீங்கள் உங்களுடைய காலத்தை நீங்கள் கழித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
இப்போ ஆஸ்திரேலியா.
சரி, ஏன் உங்களுக்கு இந்த மக்களுக்கு ஒரு சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாடு உங்களுக்கு வந்தது?
ஆரம்பத்திலிருந்து நான் மக்களுக்கு சேவை செய்கிறதை இதாக இருந்தேன் நான். ஏனென்றால் கொழும்பில் இருக்கும் பொழுது 27 வயது இருக்கும் எனக்கு, இன்னும் 35-40 வருஷத்துக்கு முதல் நான் லயன்ஸ் கிளப்பில் நான் ஒரு மெம்பராக, சார்ட்டர் மெம்பராக சேர்ந்தேன். சேர்ந்து அதில் பிரசிடெண்ட்டாக வந்தோடனே ஹெல்த் கேம்ப்ஸ், அதாவது வந்து டயபெட்டிக் கேம்ப்ஸ், அப்படி கேட்ராக்ட் அதில் உதவி செய்துன்னு கேட்கல. எனக்கு ஒரு சந்தர்ப்பம் வந்தது ரத்மான ஹிந்து காலேஜுக்கு ஒரு லெபார்ட்டரி போட்டு கொடுக்குறதுக்கு. 1983, அதாவது எங்களோட இனக்கலவரத்தினால ரத்மான ஹிந்து காலேஜ் பில்டிங் பேர்ன் பண்ணி லெபார்ட்டரியும் அழிக்கப்பட்டிருந்தது. அப்பொழுது இருந்த அகில இலங்கை இந்த அகில இலங்கை இந்து மாமன்ற தலைவர் டாக்டர் வேலாயுத பிள்ளை, அவர் விவேகானந்த சபைக்கும் தலைவராக இருந்தவர். அவர் ஒரு மைக்ரோபயாலஜிஸ்ட். அவர் Jaffna university medical faculty start பண்ணுற ஆரம்ப இதில் அவரும் ஒரு பெரிய பதவி வகிச்சவர். அவர் என்னை அணுகி கேட்டார், போனகுமார் எங்களுக்கு ஒரு லெபார்ட்ரி தேவையாக இருக்குது, எங்களுக்கு உங்களுக்கு போட்டு தர முடியுமோ ரத்மான ஹிந்து காலேஜ் கண்டு. நான் அப்பொழுது ஓமன்று சொல்லி 1994 ஒரு லெபார்ட்ரி கொண்டு அவைக்கு ஸ்தாபித்து கொடுத்தேன் நான். அதுக்கு பிறகு பல மருத்துவ முகாம்களை வெள்ளவத்தையிலே கொட்டையினாலே அவரையும் கூட்டிக் கொண்டு போய் நான் இந்த மருத்துவ சேவைகளை ஸ்பெஷலி டயபிட்டிஸ் விழிப்புணர்வு, ஃப்ரீ டெஸ்டிங், ஸ்க்ரீனிங் எல்லாம் நடத்தி கொண்டு வந்தேன். நடத்தி கொண்டு இருக்கும் பொழுது நான் வேலை செய்யும் பொழுதே நான் ஒரு ஒன்றப்பனராக வரணும் என்று ஒரு ஒரு மருத்துவ நிறுவனத்தை ஒன்று ஆரம்பித்து அதில் எல்லா விதமான சேவையையும் தமிழ் மக்களுக்கு வழங்கணும். அந்த காலகட்டத்தில் நான் மருத்துவ அந்த சேவையை ஸ்டார்ட் பண்ணும் பொழுது நவலோ ஹாஸ்பிட்டல், கிளாஸ் ஹவுஸ், ஆசிரி இப்படியானதான் இருந்தது. தமிழ் மக்கள் பெரும்பான்மையாக இடம்பெயர்ந்து வந்தார்கள். அந்த காலத்தில் 88, 99 பாச பிரச்சனை இருந்தது. மொழி, அந்த மொழியில் டாக்டருடன் கலந்துரையாடுவதற்கு. அப்பொழுது நான் யோசித்தேன், கூடுதலாக நான் அப்படி ஒரு சேவையை வழங்கினால் எங்கள் தமிழ் ஆட்களுக்கு வசதியாக இருக்கும் என்று. நான் மேரி பண்ணதும் ஒரு வைத்தியரை. அப்போ நான் அந்த சேவையை ஸ்டார்ட் பண்ணி வெளி மக்களுக்கு சேவை செய்யக்கூடியதாக மாற்றினேன். அதுக்கு பிறகு கம்யூனிகேஷன்லேயும் எங்களோட வடபகுதி மக்களுக்கு ஒரு கட்டத்தில் பிரச்சனையாக ப்ராப்ளம் வந்துடுது. எங்களோட டவரெல்லாம் உடைஞ்சிடுது, எங்களோட போஸ்டல் டிபார்ட்மெண்ட் இருக்குது. அப்போ நான் ஒரு தனியார் முகவர் தபால் நிலையத்தை முதல் முறையாக வடமாநிலத்தை திறந்து குலக்டவர் ரோட்டில் இந்த சேவைகளை வழங்கி வந்தேன். இப்படி செய்து கொண்டு வரும் பொழுதுதான் நான் நியூசிலாந்துக்கு 1995 புலம்பெயர்ந்து சென்றுட்டேன். அதன் பிறகு இந்த சேவையெல்லாம் அங்கே நியூசிலாண்ட்லேயும் போய் லயன்ஸ் கிளப்பில் ஜாயின் பண்ணி அங்கேயும் பலவிதமான அந்த சமூக சேவையில் ஈடுபட்டு வந்தால் அது தொடர்ச்சியாகி நான் இப்பொழுதும் செய்து கொண்டே இருக்கிறேன். அது பார்ட் ஆஃப் my life. அந்த கண்டினியூட்டிலாம் இப்போ கர்வாவும் லாஸ்ட் 10 இயர்ஸாக செய்து கொண்டிருக்கிறேன். கர்வாவிலையும் பெறுமதி சேர்பொருட்கள், கர்வா இப்படி வளர்க்குறது. அது இப்போ எனக்கு ஒரு ஆசை நினைவாகின்றது என்றால், எப்பொழுதும் வடபகுதியில் கர்வா உற்பத்தி செய்ய வேணும், கர்வாவால் எங்களோட பலம் பெருகும். அதை பற்றி கன விதத்தில் கன கோணத்தில் நான் ஆராய்ஞ்சு தான் இந்த முடிவுக்கு இந்த ஓல் அவுட் ஆஃப் இந்த கர்வாவை ப்ரொமோட் பண்ணணும்னு வந்தேன் நான். அதாவது ஸ்பெஷலி முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார் போன்ற இடங்களில், பவனியா போன்ற இடங்களில் அந்தபடியால் அது ஒரு சளவுக்கு 1 இயரில் சக்ஸஸாக வந்திருக்குன்னு தான் சொல்லுவேன். இன்னும் கன தூரம் பயணிக்க வேண்டி இருக்கின்றது. பார்ப்போம் இவ்வளோ தூரம் நாங்கள் தான் வேண்டும்.
சரி, புவனகுமார் என்கின்ற உங்களுக்கு மனிதனுக்கு நீங்கள் படிக்கின்ற பொழுது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இலட்சியம் இருக்கு. அதாவது இலட்சியம் இருக்கு. நான் வளர்ந்து ஒரு பெரிய மருத்துவராக வர வேண்டும், ஒரு பொறியியலாளராக வர வேண்டும், அல்லது ஒரு ஆசிரியராக வர வேண்டும், அல்லது ஒரு பேங்க் மேனேஜராக வர வேண்டும் என்ற ஒரு எண்ணம், ஆசை இருக்கும். உங்களுக்கு அவ்வாறு என்ன ஒரு இலட்சியம் இருந்தது?
எனக்கு ஆரம்பத்தில் ஒரு ஆண்டர்பிரினராக, ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டாக வரணும்னு தான் ஆசை இருந்தது. அப்போ நான் ஒரு தொழில் நிறுவனத்தை ஸ்டார்ட் பண்ணால் பல பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்க முடியும், வெறும் பல விஷயங்களை ஃபண்ட் பண்ணி என்னுடைய இதுகளையும் செய்ய முடியும். அதுதான் என்னுடைய நோக்கமாக இருந்தது. அதை ஓரளவுக்கு நான் அடைஞ்சிருக்கேன்னு தான் சொல்ல வேண்டும். பல நிறுவனங்களை நான் export, import, medical centre, communication போன்ற பல நான் என்னுடைய 40 வருட காலத்தில் கனவிதமான தொழில் நடத்தி இருக்கிறேன். சொல்லப்போனால் 1985 சிங்கப்பூர்லேருந்து டெலெக்ஸ் மிஷின், டெலிஃபோன்ஸ் எல்லாம் தட்டுப்பாடான காலத்தில் ஆப்ஷனில் போய் வாங்கி வந்து கொழும்புல எல்லாம் ஆட்களுக்கு அதை கொடுத்துருக்குறேன். அதுக்கு பிறகு மெடிக்கல் சென்டர், கம்யூனிகேஷன், அதுக்கு பிறகு எக்ஸ்போர்ட். ஸ்ரீலங்காவிலேருந்து 15 வருஷமாக நான் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கிறேன். மற்றது நியூசிலாண்ட்லேயும் எங்களோட மக்களுக்கு தமிழ் மக்கள், சிங்கள மக்களுக்கு இந்த பொருட்களை விலை நியாயமான ப்ரைஸில் கொடுத்துருக்கிறேன் 15 வருஷங்களுக்கு மேலாக இறக்கி, அதாவது பெரிய ப்ராஃபிட்டல் இல்லாமல். இப்பொழுதும் அவர்கள் எனக்கு என்ன அப்ரிஷியேட் பண்ணுவார்கள். நான் அந்த ஒரு ஒரு நியாயமான விலையில் அவர்களுக்கு இறக்கி, ஏன்னா அந்த காலத்தில் அவர்கள் குடிபெயர்ந்து வந்தவர்கள், அவர்களுக்கு வெரி இம்பார்ட்டன்ட் இந்த ப்ரைஸ்ன்றது. அப்போ அப்படியான தொடர்ச்சியாக இந்த சேவைகள் செய்த ஒரு அது நான் ஒரு வியாபார ஸ்தானத்தை ஸ்டார்ட் பண்ணபடி தான் இப்படியான செய்யக்கூடியா இருந்தது. நான் ஒரு வேறு துறையிலிருந்தால் நான் நினைக்கல இவ்வளோ தூரத்துக்கு என்னால் செய்யக்கூடியா இருக்க மாட்டேன்.
சரி, நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் எத்தனையாவது பிள்ளை?
நான் முதலாவது.
முதலாவது பிள்ளை. உங்களுக்கு பின்னர்?
எனக்கு ஒரு 2 பெண் சகோதரங்களும் ஒரு தம்பியும் இருக்கார்.
சரி, உங்களோட தாய் தந்தையரோட நீங்கள் வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் உங்களோட அப்பா அம்மாட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன?
அப்பா எனக்கு இளம் வயதிலே அப்பா நோய்வாய்ப்பட்டு வந்துட்டார். அம்மா தான் இன்னும் என்னோடு இருக்கின்றார். அம்மா வந்து நாங்களும் ஒரு படித்து நல்ல ஒரு நிலைக்கு வரணுன்றதான் அவனோட நோக்கம். அதுக்காக அதுதான் அவ அதை பற்றி தான் கதைப்பா. மற்றும் போல என்னுடைய நோக்கம் அவைய என்னுடைய எப்பொழுதும் வச்சுக்கிறாண்டு நான் போகிற இடமெல்லாம் அவையை கூட்டிக் கொண்டு போனேன். நியூசிலாந்துக்கு போய்க்கலையும் அவையை கூட்டிக் கொண்டு போனேன். இப்போ ஆஸ்திரேலியாவில் போய்க்கல அவை ஆஸ்திரேலியாவிலையும் இருக்கணும். ஆனபடியால் we are very close family.
சரி, இந்த அதாவது சொல்ல அதாவது இந்த மூத்த பிள்ளை என்றால் குடும்ப பொறுப்பு இருக்கும். உங்களுடைய இளம் வயதில் உங்களுடைய தந்தையார் தவறிவிட்டார். அதன் பின்னர் அந்த குடும்ப பொறுப்பை நீங்கள் உரிய முறையில் செய்திருக்கின்றீர்கள்.
100% நான் செய்திருந்தான் சொல்லுவேன். அந்த நான் அதில் ஒரு விதமான இதாக முறையில் நான் ஒரு லீடர்ஷிப்பை இந்த ஃபேமிலிக்கு கொடுத்து அவைகளுக்கு செய்ய வேண்டிய என்னென்ன செய்ய வேணுமோ எல்லாம் என்னால் செய்யக்கூடியதாக இருந்தது. அத்துடன் மட்டும் இல்லாமல் நான் வட்டுக்கோட்டையில் எனக்கு ஒரு பரம்பரை கோயில் இருந்தது. என்னுடைய கிராண்ட் ஃபாதர் 1890ல் ஒரு கோயிலை கட்டி வச்சிருந்தார். அந்த கோயிலையும் நான் பொறுப்பேற்று பொழுது கடந்த 12 வருடமாக நடத்தி கொண்டு வருகின்றேன். அங்கே ஒரு பாடசாலை, ஒரு சிறுவர் பூங்கா, மற்றது அறநெறி பாடசாலை, மற்றது அகாடமி எல்லாம் போட்டு அங்கேயும் கூட்டிக் கொண்டு போய் மருத்துவர்களை கூட்டிக் கொண்டு போய் மருத்துவ முகாம் அப்படியான பல சேவைகளை வழங்கியிருக்கேன் இந்த வட்டுக்கோட்டை கிராமத்தில்.
மற்ற மரநடுகை ஸ்பெஷலி இப்பொழுது அங்கே அப்படியான வாரங்களை அனுசரிக்கிறது. ஃபேமிலி லைஃப்பை விட இது என்னுடைய ஒவ்வொரு வருஷமும் நான் இலங்கையை விட்டு போய் கிட்டத்தட்ட 29 வருஷமாக ஒரு வருஷமும் வராமல் இல்லை. ஒரு வருஷத்தை 2-3 தடவும் வந்திருக்கேன். அப்போ எனக்கு இன்னும் இந்த இலங்கையில் கூடுதலான எல்லா பாகங்கள்லேயும் ஆக்களோட டச்லான் இருக்கிறேன்.
சரி, இந்த நீங்கள் உங்களுடைய இந்த பாடசாலை வாழ்க்கை ஏனென்றால் இன்று உங்களுக்கு 65 வயது. ஆனால் இதில் அந்த பாடசாலை வாழ்க்கை அந்த பசுமையான நினைவுகள் ஏதாவது உங்களுக்கு நினைவிருக்கின்றதா?
நான் பெரிய ஸ்போர்ட்ஸ் அண்டு படிக்கிற காலத்தை செய்யலை, ஒன்லி கிராஸ் கண்ட்ரி அப்படியானதெல்லாம் இதுன்னு இருக்கேன். ஆனால் எங்களோட பள்ளிக்கூடத்து வாழ்க்கை வந்து ஒரு அது எங்களோட பள்ளிக்கூடம் ஜஃப்னா காலேஜ் வந்து ஒரு எல்லா ரிசோர்ஸ் உள்ள ஸ்கூல். அப்போ எங்களுக்கு வீட்டிலேருந்து அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய இருந்தது. அந்த பாடசாலை வந்து எல்லா விதமான ஸ்கில்லையும் எங்களுக்கு சொல்லுங்க. ஸ்போர்ட்ஸ், ஈவன் அகாடமி பாயிண்ட் எங்களுக்கு ஒரு ஏசியாவிலே பெஸ்ட் லைப்ரரி இருந்தது. அப்போ எங்களுக்கு கூடுதலான அந்த காலத்திலேயே நல்ல நல்ல மேகசின்ஸ்கள், இன்டர்நேஷ்னல் மேகசின் எல்லாம் வாசிக்கக்கூடியதாக இருந்தது. அப்போ அது மறக்க முடியாது எங்களோட வாழ்க்கை, ஸ்கூல் வாழ்க்கைன்றது. ஆனால் எனக்கு அதில் ஒரு ஸ்பெசிஃபிக்காக நான் குறிப்பிட்டு சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் சுமாராக எல்லாம் எனக்கு எந்த தேவைக்கேற்றபடி நடந்தது தான் சொல்லலாம்.
சரி, இந்த பாடசாலை வாழ்க்கை, அந்த நட்பு வட்டாரம், நண்பர்கள் வட்டாரம், அது இன்று வரை நீடிக்கின்றதா, தொடர்கின்றதா?
ஓ, நான் சில நட்பு வட்டாரம் எல்லாரும் எங்களோட கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் வெவ்வேறு நாடில் இருக்கிறார்கள். நான் கடந்த வருஷம் லண்டனுக்கு போகும் பொழுதும் நான் அவர்களுடன் சந்தித்தேன். நான் எங்கே போகும் பொழுதும் எங்களோட நட்பு வட்டம், எங்களோட ஃப்ரெண்ட்ஸோடு சந்திக்கிற வழக்கம். நான் கூடுதலாக வெளிநாடுகளுக்கு ட்ராவல் பண்ணது உண்டு. அங்கே யாரும் எங்களோட கிளாஸ்மேட்ஸ் இருந்தால் நான் அவர்களோட மீட் பண்ணுறது. அது அந்த நட்பு நாங்கள் மெயின்டைன் பண்ணுறோம். நட்பு விடுபட்டதாக தெரியலை.
சரி, இந்த உங்களுடைய இந்த 65 வருட வாழ்க்கையில் உங்களுடைய மனதை பாதித்த விடயம், அல்லது வாழ்க்கையில மறக்கில்லாத இந்த சம்பவத்தை வந்து இந்த வாழ்க்கையில மறக்கவே இயலாது, அப்படி எனக்கு ஒரு பாதிப்பாக இருந்தது என்றால் நீங்க என்னத்தை சொல்லுவீங்க?
டச் வுட், எனக்கு அப்படி ஒரு பாரதூரமாக ஒன்றும் பாதிக்கக்கூடியதாக இந்த லைஃப்பில் ஒன்றும் நடக்கலை. மேபி நான் அதில் ஒரு கொடுத்து வச்ச நான் தெரியலை. இதுவரை காலம் எனக்கு ஒரு வாழ்க்கையில் சொல்லக்கூடிய அளவு ஒரு பாதிப்பும் நடக்கலை. நான் 83 இனக்கலவரத்திலையும் கொழும்புல இருந்தேன். நான் பாதுகாப்பாக வீட்டெல்லாம் இருந்தேன். நான் என்ன ஒரு விதத்திலையும் பாதிக்கப்படலை. எத்தனையோ ப்ராப்ளங்கள் நாட்டில் ஃபேஸ் பண்ணிருக்கேன். எனக்கு ஒரு விதமான இதுவும் இருக்காதபடியால் இதை எனக்கு ஒரு வாழ்க்கையில் துரதிருஷ்டமாக ஏதாவது நடந்ததை பற்றி குறிப்பிட்டு சொல்லும் அளவுக்கு எனக்கு ஒன்றும் நடக்கல. அது ஆண்டவன் அந்த நான் எப்பொழுதும் நன்றியுடையவனாக இருக்கேன் ஆண்டவனுக்கு. என்றால் அப்படி ஒரு பெரிய பெரிய சேலஞ்சோ பெரிய ப்ராப்ளங்களையோ ஃபேஸ் பண்ணல. ஈவன் நான் ஒரு வெளிநாட்டுக்கு மைக்ரேட் பண்ணி போனவங்களும் அதுவும் ஒரு சுமுத்தாக தான் இருந்தது. அங்கேயும் போய் நான் பெரிதாக கஷ்டப்பட்டதாக இல்லை. எனக்கு என்னை தேடி சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்தது, நான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை பயன்படுத்தி கொண்டேன்.
தொடர்ந்தும் சிறிதொரு இடைவெளியை தொடர்ந்து நாங்கள் துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடாக இணைந்திருப்போம். சிறிய இடைவெளியை தொடர்ந்து துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய திருமணம் நாங்கள் துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் புவனகுமார் என்கின்ற பிரமுகரை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதாவது இந்த தனக்கு கிடைத்த அந்த சந்தர்ப்பங்கள் இலங்கையில் சரி வெளிநாட்டில் சரி ஒரு மனிதனுக்கு கிடைக்கின்ற சந்தர்ப்பத்தை எவ்வாறு நாங்கள் உரிய முறையில் பயன்படுத்துகின்றோம், அந்த சந்தர்ப்பத்தை எவ்வாறு நாங்கள் பயன்படுத்துகின்றோம் என்பதை வைத்து நாங்கள் வாழ்க்கையில் முன்னேறலாம் என்பதற்கு இந்த புவனகுமார் என்கின்ற மனிதர் ஒரு உதாரணமாக காணப்படுகிறார். அதாவது தனக்கு கிடைத்த எல்லா சந்தர்ப்பங்களையும் சரியான முறையில் பயன்படுத்தியதாக கூறுகின்றார். சரி, இந்த நீங்கள் இலங்கையில் சரி புலம்பெயர் தேசங்களில் சரி வாழ்கின்ற பொழுது ஒரு சமூக சேவை மனப்பான்மையோடு நீங்கள் உங்களுடைய பணியை ஆற்றியிருக்கிறீர்கள். அதே போன்று நீங்கள் இந்த நியூசிலாந்தில் கூட நாங்கள் சில பத்திரிகைகளில் பார்க்கக்கூடியதாக கூட இருந்தது இந்த எக்ஸிபிஷன் கண்காட்சிகளை நீங்கள் நடத்தி இருக்கிறீர்கள். அது தொடர்பாக நீங்கள் உங்களுடைய கருத்தை கூறுங்கள்.
யா, நியூசிலாந்தில் பொதுமக்கள், அதாவது கிவிஸ் அண்ட் நியூசிலாந்து மக்களை கிவிஸ் என்று சொல்வார்கள். மெயின்லி 70% யூரோப்பியன்ஸ். அவர்களுக்கு இந்த கருவா பற்றியான அறிவு இல்லை. கருவாவில் ரெண்டு விதமான இனம் இருக்குது. ஒன்று சிலோன் சினமன், அடுத்தது கசியா. கசியா என்ற இனம் வந்து இந்தோனேஷியா, சைனா, இந்தியா நாடுகளில் தான் வளர்க்கிறார்கள். அவர்களுக்கு ரெண்டு சினமனும், அதை ஆங்கிலத்தில் சொல்வார்கள் ரியல் சினமன், ஃபேக் சினமன் என்று. ஆனால் தோட்டத்தில் ஒன்றாக இருக்கும், ஆனால் அந்த குவாலிட்டி, அந்த தன்மைகள் வந்து வித்தியாசப்படும். அப்போ நான் முதல் யோசித்தேன், இந்த ஒரு எக்ஸிபிஷன் ஒன்றில் வைக்கிறதால இந்த கருவாவை, இலங்கை கருவாவை நாங்கள் அவர்களுக்கு ஒரு தெளிவூட்டலையும் விளக்கத்தையும் how to identified அந்த அது ரியல் சினமன் இது, ஃபேக் சினமன் இது, அந்த அதால் தான் நான் ஒரு எக்ஸிபிஷனை வைக்க வேண்டி, இல்லை பார்ட்டிசிபேட் பண்ண வேண்டி இருந்தது ஒரு ஃபுட் ஷோவில். அப்போ நான் இலங்கையிலிருந்து தேவையான பொருட்களை இறக்குமதி செய்து அதை ஒரு ஒரு ஃபுட் ஃபேரில் ஒரு கார்வாவை பற்றி எக்ஸிபிட் பண்ணினேன். அதில் 33,000 பேர் அந்த இதுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணார். இப்போ அதில் எனக்கு ஒரு வந்து அடுத்த வருஷமும் வச்சேன் தொடர்ச்சியாக, 2 வருடம் தொடர்ச்சியாக வச்சேன். நான் வச்ச பொழுது எனக்கு ஒரு அழைப்பு வந்தது 2016ஆம் ஆண்டில். இங்கே வந்து WITSC international trade ஜெனிவாவில் இருக்கவே இலங்கைக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தார்கள்.
எக்ஸ்போர்ட் டெவலப்மெண்ட் ஃபோரம், அதுக்கு எல்லா உலக நாட்டில் இருந்தாரையும் அழைக்கும் பொழுது எனக்கும் ஒரு அழைப்பு வந்தது. நான் ஆஸ்திரேலியாவிலிருந்து இங்கே ஒரு இதாக பார்ட்டிசிபேட் பண்ணேன் பிஎம்எஸ்ஏஜில். அதுலேயும் உலகத்திலிருந்து பல பல இந்த வல்லுநர்கள் நிபுணர்கள் வந்திருந்தார்கள். அவர்களுடைய எனக்கு கலந்துரையாடும் சந்தர்ப்பமும் கிடைத்தது. அதுக்கு பிறகும் இந்த கரவா சம்பந்தமான விஷயங்களை தொடர்ந்து மேற்கொண்டேன். இதில் என்னென்ன புது புது பெறுமதி சேர் பொருட்களை நாங்கள் செய்ய முடியும் என்று அதன் விளைவாக நான் இந்த முறையும் இங்கே யாழ்ப்பாணத்தில் இந்த புத்தக ஒளியீடு வைக்கும் பொழுதும் கனப்பொருட்களை கண்காட்சியாக வச்சேன். ஒரு கிட்டத்தட்ட 50 விதமான பொருட்களை. கடந்த வருடமும் நான் அதை கொண்டு வந்து கரவா இதிலே வச்சு காட்டினான். ஆக்களை ஊக்குவிக்கிறதா? ஆக்கள் நினைக்கிற பொது சாதாரண மனித மக்கள் நினைக்கிறார்கள் கருவாண்டா ஒரு பட்டை அல்ல ஒரு பவுடர் அவ்வளோதான் நினைக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியாது கருவாவில் வித்தியாசம் வித்தியாசம் சாமான் செய்யலாமாண்டு. அதாவது வந்து கொக்கோ கோலா பெப்சியில் கூடி கருவா கலக்கிறார்கள். ஒரு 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 நீங்கள் ஒரு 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 ஸ்பைசி ஒரு கொக்கோ கோலா குடிக்கல ஒரு கிக் மாதிரி வரும்.
ம்.
அது வந்து கருவா தான் செய்யுது. அதே மாதிரி கருவா வந்து மெடிசின், அதாவது வந்து கன மெடிசின்ஸ்லேயும் கலக்க சேர்க்கிறார்கள் கருவா ஒரு பொருளாக. அதை விட நாங்கள் காஸ்மெட்டிக், அதாவது வந்து இப்போ வந்து எங்களோட சோப், ஷாம்போ, மற்றது ஷவர் ஜெல், அதோட மற்றது இப்போ நான் இப்போ ஒரு கிட்டடியில் கருவாவில் ஒரு நுழம்பு, அதாவது ரிப்பலண்ட், அது மொஸ்கிட்டோவுக்கு கண்டுபிடிச்சு கொண்டிருக்கிறேன். அது சக்ஸஸாக வந்த 100% இலங்கைக்கு பெரிய உதவியாக இருக்கும். ஏன்னா நாங்கள் இப்போ மொஸ்கிட்டோவால் டெங்கு இதனால் பெரிய சவாலை எதிர்நோக்கிறோம். அப்போ நாங்கள் இதெல்லாம் சிந்தட்டிக் ப்ராடக்ட் தான் கூடுதலாக பார்க்குறோம். இந்த மோட்டின் அதெல்லாம் மாதிரி அது அதில் இன்ஹேல் பண்ணிக்கல எங்களுக்கு வேறு வேறு லங்ஸ் ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் எல்லாம் உருவாகலாம். இப்போ நேச்சுரல் ஆயிலை பாவிக்கும் பொழுது அந்த பிரச்சனைகள் வராது, ஒரு விதமான ஹெல்த்துக்கும் பாதகம் வராது. அப்போ நாங்கள் எவ்வளோ கூட கூட ஆயிலை ப்ரொடியூஸ் பண்ண முடியுமோ அந்த ஆயிலை இப்படியான பொருட்களை தயாரிக்கும் பொழுது மக்களுக்கு எதுவித பாதிப்பும் பெறாமல், இப்போ உதாரணமாக சொல்ல போனால் அங்கே கோயிலில் கூடி ஓமம் வளர்க்கும் பொழுது கரவாத்தடிகளை பாவிக்கலாம். அதை நான் இன்று அறிமுகப்படுத்த இருக்கின்றேன். அத்துடன் சாம்பிராணி குச்சி, சாம்பிராணி குச்சியையும் கரவாவிலே பாவிக்கும் பொழுது அவர்கள் அதை சுவாசிக்கும் பொழுது அவருக்கு எதுவித ஹெல்த்துக்கும் இப்பொழுது இருக்கிற சாம்பிராணி குச்சிகள் எல்லாம் சிந்தட்டிக் என்றால் அவர்கள் பார்க்கிறார்கள் ப்ரைஸிங், ஆக்கள் அஃபோர்டபிலிட்டி. அப்போ அவர்கள் அந்த அதாவது வந்து ரியல் ஆயில் இல்லாமல் சிந்தட்டிக், அதாவது வந்து மற்றதை தான் பாவிப்பார், ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவரை. அப்போ ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவரை பாவிக்கும் பொழுது மக்களுக்கு பாதகமாக கன இதுகளை உடைக்கும் என்ன ஆனபடியாக நான் அதெல்லாம் கூட கவனம் செலுத்துகிறேன்.
சரி, இந்த நீங்கள் உங்களுடைய இந்த மருத்துவத்திலும் சரி, இந்த இறக்குமதி ஏற்றுமதி விடயங்களிலும் சரி, நீங்கள் எதிர்கொண்ட சவால் என்றால் எந்த துறையை நீங்கள் சொல்லுவீர்கள்?
ஒன்றுக்கு மேற்பட்ட துறைகளில் நீங்கள் செல்கின்ற பொழுது உங்களுக்கு சவாலான துறை என்று வந்ததென்றால் நீங்கள் எதை சொல்லுவீர்கள்?
எனக்கு இலங்கையில் நான் செய்த துறை ஒன்றிலேயும் சவாலை நான் பெருசாக எதிர்கொள்ளவில்லை. வெளிநாட்டில் எதிர்கொண்டேன். ஏனென்றால் வெளிநாட்டில் ஒரு பிராண்டை, ஒரு ப்ராடக்டை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது, நாங்கள் இந்த தொழில் துறந்த காலத்தில் சோஷியல் மீடியா இல்லை, பிளாட்ஃபார்ம் ஒன்று இல்லை. அப்பொழுது நாங்கள் ஏதாவது விதத்தில் மக்களுக்கு இதை தெரியப்படுத்தணும். 30 வருஷத்துக்கு மேலே இப்படி ஒன்றும் டெவலப் ஆகலை, ஆன்லைன் ஒன்றும்.
ம்.
அப்பொழுது நான் என்ன செய்தேன், நான் உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நான் ஒரு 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 மினி சூப்பர் மார்க்கெட் மாதிரி ஒரு வர்த்தகத்தை நடத்தும் பொழுது நான் யோசிச்சேன், சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து கொஞ்சம் சாமான்களை இறக்குமதி செய்து அந்த நாட்டில் சந்தைப்படுத்துவதற்கு. ஏனென்றால் சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து ஆப்பிரிக்கானோஸ், வெள்ளக்கார சவுத் ஆப்பிரிக்கன்ஸ் கன பேர் வந்து குடியேறியிருந்தார்கள், கிட்டத்தட்ட 100,000க்கு மேலே. இப்போ நான் அவர்களை ஐடென்டிஃபை பண்ணி அவர்களுக்கு இந்த ப்ராடக்டை, அவை இந்த ப்ராடக்டை இம்போர்ட் பண்ணி விற்க வளர்க்கிட்டேன். விற்கும் பொழுது என்னென்ன அவர்களுக்கு கொண்டு சேர்க்கிறன்ற ஒரு சவால் எனக்கு வந்தது. அப்பொழுது ஒரு வேனை வாங்கி அதில் சவுத் ஆப்பிரிக்கன் ஃபுட்ஸ் என்று எழுதி ஒவ்வொரு மெயின் ஹைவே வரையும் கொண்டு போய் பார்க் பண்ணி விடுவேன் மனத்தியால கணக்கை. இப்போ அது ரோட்டால் போகிறவர்கள் பார்த்து கொண்டு போவார்கள் எங்கே இருக்கின்றாண்டு. இப்போ அவர்கள் இந்த கல்ச்சரை புக்கை வாங்கி வாசித்து அவர்கள் என்னென்ன செய்கிறாருன்னு பார்த்து அவர்களுடைய ஃபெஸ்டிவல், அவர்களுடைய வீக்கெண்டில் போய் நானும் ஒரு ஆளாக போய் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி ஸ்பான்சர் பண்ணுவேன். அப்படி என்ற வியாபாரத்தை டெவலப் பண்ணி அவர்களுக்கூடாக ஒரு வெரி பாப்புலர் இதாக நான் கொஞ்சம் காலம் நடத்தி கொண்டிருந்தேன். மற்றொரு சவால் வந்தது 2002ல் டெலிகம்யூனிகேஷன், அதாவது ட்ரெடிஷனல் டெலிஃபோன் லைனில். உதாரணத்துக்கு சொல்ல போனால் நியூசிலாந்து ஸ்ரீலங்காவுக்கு கொடுக்கணும்னா ஒரு மினிட்டுக்கு $3. அது வந்து வெரி எக்ஸ்பென்சிவ். எல்லாருக்கும் அந்த மைக்ரேட் பண்ணி போன காலத்தை தங்களோட குடும்ப அங்கத்தோட கதைக்க வேண்டிய தேவை ஏற்படுது இந்தியன்ஸ் ஸ்ரீலங்கன்ஸுக்கு.
ம்.
ஏன்னா நாங்கள் வெரி அட்டாச் ஆகிச்சு.
ம்.
அது வந்து உழைக்கிற சம்பளத்தில் 75% காசை டெலிஃபோனுக்கு கொண்டு போயிடும். பெரிய அந்த நேரம் தான் நாங்கள் இந்த டெலிஃபோன் கார்டுன்ற இதை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்பொழுது மக்களுக்கு அந்த கார்டை பாவிச்சு பழக்கப்படையில. அதை பழக்கப்படுத்துறது வந்து எனக்கு பெரிய சவாலாக இருந்தது. எப்படி கார்ட்டை ஸ்கிராப் பண்ணி என்னென்ன நம்பரை இன்டர் பண்ணுறது, ட்ரெடிஷனல் நம்பர் அடிச்சுட்டு தான் பழக்கம் மொழியை.
ம்.
இப்போ அதை கொஞ்சம் காலம் எனக்கு ஒரு சேலஞ்சாக இருந்தது. அதை இன்ட்ரடியூஸ் பண்ணிருந்தேனே. அதுக்கு பிறகு அவர்கள் அதை பாவிக்க அவர்கள்கிட்ட பரவலாக பாவிக்க விட்டவர்கள் அந்த அவர்களுக்கு ஈஸியாக விட்டது. ஆரம்பத்தில் அவர் நம்பி வாங்க மாட்டேன்றார்கள். இப்போ நான் அதை வெகு கஷ்டப்பட்டு தான் அந்த சிஸ்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணி, அதாவது $3 கோல் விற்கல, இந்த கோல் 50 சதம், ஸோ சீப். அப்போ அது ஒரு சவாலாக நான் நடத்தினேன், எடுத்து அதை சக்ஸஸாக நடத்தினேன்.
சரி, இந்த துறைகள், அதாவது நீங்கள் குறிப்பிட்டு வரக்கூடிய, அதாவது இன்றைய இந்த காலகட்டத்தில் இருக்கின்ற வசதி வாய்ப்புகள் உண்மையில் நீங்கள் கூறிய அந்த காலகட்டத்தில் இருந்ததில்லை. ஆனால் நீங்கள் இவ்வாறு ஒன்றுக்கும் மேற்பட்ட துறைகளில் நீங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது உங்களுடைய மனைவி, அதாவது உங்களுக்கு எந்த எதிர்ப்பையும் தெரிவிக்கவில்லையா?
எனக்கு எனக்கு மனைவி ஒரு எதிர்ப்பையும் தெரியல. அவருக்கு தெரியும் நான் ரோங்கான வழியில் பயணிக்க மாட்டேன், நான் சரியான திசையெல்லாம் போகணுன்ட்டு. அவனோட ஒத்துழைப்பு எனக்கு நல்லா இருந்தது. அவ ஒன்றும் என்னை நிப்பாட்ட சொல்லியோ இல்லை செய்ய வேண்டாம் என்றோ இருந்தையில் தன்னால் அவனோட தொழில் வேறு, என்னுடைய தொழில் வேறு. அவள் கூடுதலாக மருத்துவ தொழில், நான் ஒரு டெலிகம்யூனிகேஷன் இருந்தாலும் நான் ஒரு பிஸ்னஸ் மேனாக தான் கனகாலமாக பயணித்தேன். நான் கூடுதலாக சின்ன சின்ன அரசியலும் செய்திருக்கேன் இந்த வாழ்க்கையில். நான் டெலிகம்யூனிகேஷன் இருக்கையில் யூனியனில் கூடி வைஸ் பிரசிடண்டாக இருந்திருக்கேன். யூனியனும் ஒர்க்கும் கொஞ்சம் கலைஞ்சிருக்கேன் ஒரு 1 இயர் கிட்ட. மற்றது கொஞ்சம் எனக்கு அரசியல் அந்த காலங்களில் சாடியான ஈடுபாடு இருந்தது. ஆனால் நான் முழு நேர அரசியலுக்கு மட்டும் என் மனைவியாக விரும்பியலை. என்ன அரசியலுக்கு பக்கம் மட்டும் அவள் எல்லாத்துக்கும் சப்போர்ட்டாக இருந்தவ, என்ன ஒரு வேண்டுகோள் விடுத்தவ அரசியலுக்கு போகப்படாது அப்படியே நான் அரசியல் பக்கம் போகல, நான் அதை நிப்பாட்டி போட்டேன்.
சரி, இந்த நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு துறைகளிலும் உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் ஈடுபடுத்தியிருக்கிறீர்களா?
அவர்களை நான் பிள்ளைகளை என்ற துறையில் ஒரு துறையும் ஈடுபடுத்தலை. அவர்களெல்லாம் கூடுதலாக அவை இந்த கல்வியில நான் கவனம் செலுத்தினேன். அவையெல்லாம் தங்களோட தங்களோட துறையில் இப்பொழுது சிறந்து விளங்குகின்றார்கள். எனது மகன் ஒரு மருத்துவர், ஒரு ஃபீல்டில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறார். மகளும் ஒரு மருத்துவர், அடுத்தது மகன் ஒரு கணக்காய்வாளர். அவர்கள் தங்களோட துறையில் அவர்களுக்குரிய என்னென்ன தேவையோ அதிலெல்லாம் நான் வழங்கி அவர்கள் அந்தந்த துறையிலே நல்லா இருக்கின்றார்கள். அவர்களை நான் ஒரு அளவு இந்த பிஸ்னஸுக்கு ஈடுபடுத்தவில்லை.
சரி, இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதியாக இன்று வளர்ந்து வருகின்ற இளம் சந்ததிக்கு, இளைஞர் யுவதிகளுக்கு நீங்க என்ன சொல்ல வாரீங்க?
நான் இங்கு இப்பொழுது 12 வருடமாக ஒவ்வொரு வருடம் 2-3 தரம் வந்து வந்து கன இளைஞர்களுடன் உரையாடி இருக்கிறேன். ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் பல்வேறு இடங்களுக்கும் விசிட் பண்ணுறேன் நான். இப்பொழுது இளைஞர்களுக்கு வந்து இங்கே வந்து நான் என்ன அட்வைஸ் என்றால், அவர்களுக்கு எக்ஸ்போஷர், அதாவது வந்து அவர்கள் வெளி மாவட்டங்களுக்கு போய் மற்றவர்களும் புலங்கைக்கல அவர்களுக்கு தெரியும் ஒரு டீம் ஒர்க், இன்டர்பர்சனல் ஸ்கில்ஸ், மற்றது ஒரு அதெல்லாம் டெவலப் பண்ணினால் அவர்களுக்கு தங்களோட வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு போக முடியும். கூடுதலாக எங்களோட பாடசாலைகளில் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ், அதை கூடுதலாக காலத்துக்கு காலம் யாரும் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் போய் ஒரு ஸ்பீச்சை கொடுத்து, அடுத்தது ஓப்பன் டே ரெண்டு, அதாவது வந்து இப்போ ஜாப் மார்க்கெட், ஒரு ஆக்களுடைய ஸ்கில்லை டெஸ்ட் பண்ணி அவர்கள் அந்த ஸ்கில்லை ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தை, தங்களுக்கு என்ன ஸ்ட்ரென்த் இருக்குன்னு பார்த்து அந்த துறையில் பாணித்தார் என்றால் கணக்கை செய்ய சாதிக்கலாம். மற்றது அவர்கள் கூட ஒன்றப்பிரனராக வர முயற்சிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு உங்களை சொல்ல போனால் இலங்கையில் டோட்டலாக இலங்கையை பார்த்தா 1% 2% தான் ஒன்றப்பிரனர்ஸ் இருக்கிறார்கள். அங்கட அயல்நாடு இந்தியாவில் 18% இருக்கிறார்கள். நீங்கள் தாய்லாந்து எடுத்தீங்கன்னா 38% ஒன்றப்பிரனர்ஸ். இப்போ யாழ்ப்பாணத்தை எடுத்தீங்கன்னா இலங்கையே 1 or 2% யாழ்ப்பாணத்தை நான் நினைக்கிறேன் ஒரு 0.5% தான் ஒன்றப்பிரனர்ஸ் இருக்கிறார். அவர்கள் வளர்மோ நாடுகளோட ஒப்பிடும் பொழுது எங்களோட நாட்டில் கூட கூட ஒண்டர்பிரினர்ஸாக வந்தால் எங்களோட வளம், எங்களோட பொருளாதாரம், நாங்கள் அரசாங்கத்தை சார்ந்திருக்க தேவையில்லை. நாங்களே எங்கள் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த நாட்டில் இருக்கின்றது. ஆனால் அவர்கள் அதை கண்டுகொள்கிறார்கள் இல்லை, அதை பயன்படுத்துகிறார்கள் இல்லை.
ம்.
உதாரணம் சொன்ன போனால் டெக்னாலஜிஸ் நான் பெரிய அளவில் அபிவிருத்தி டெவலப் ஆகிருக்கிறது. இப்போ நாங்கள் உதாரணம் சொன்ன போனால் இந்த முருக்கங்காய் இந்த ஊரில் சும்மா வளரும், அதுக்கு உலகத்தில் பெரிய கிராக்கி முருங்கங்காய் பவுடர், முருங்கங்காய். முந்தித்தான் நாங்கள் முருங்கங்காய் கூடுதலாக விளைஞ்சால் வெட்டி குப்பைகளை போட வேணும் பசலைக்கு. இப்பொழுது அதெல்லாம் ஃப்ரீஸ் பண்ணி ஃப்ரோசன் பண்ணி அனுப்பலாம். அதுக்குரிய வசதிகள் எல்லாம் இருக்கின்றது. விளாம்பழத்தை எடுத்தால் அல்லது எங்களோட நெல்லிக்காய் எடுத்தால் எங்களோட குறிஞ்சாவை எடுத்தால் எல்லாமே மிக உயரிய விலையில் ஃப்ரீஸ் பண்ணி ஃப்ரோசன் வெஜிடபிளாக எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியலாம். ட்ரை பண்ணி பவுடர் ஃபார்மில் வெளிநாடுகளுக்கு வெள்ளக்காரர்களே அதை வாங்கி சாப்பிடுறார்கள். இதே கூட கூட எங்கள் ஜஃப்னா யூனிவர்சிட்டியில் இருக்க சித்த வைத்தியம் மருத்துவம் மற்ற மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிகள் கிளினிக்கல் ட்ரையல் செய்து ரிசர்ச் செய்து கூட ஸ்டடி செய்து இதுகளை வெளிநாடுகளுக்கு மார்க்கெட் பண்ணும் பொழுது, அது மட்டும் இல்லை, எங்களோட புலம்பெயராக்களும் கிட்டத்தட்ட 2 மில்லியன்ஸ் இருக்கிறார்கள். அவர்களை இதை நுகரும் பொழுது மூடி அதுக்கு ஒரு மார்க்கெட் இருக்குது. இதை விட்டுட்டு எங்களோட மக்கள் வேலை இல்லை வேலை இல்லை என்று சொல்லி வெளிநாடுகளுக்கு போகவும் தேவையில்லை, வேறு இடத்துக்கு போகுது. இங்கே கனவிதமான சிறு சின்ன கேபிட்டலோடு இல்லை. ஆனால் ஒரு தரம் நான் பார்த்தேன், ஒரு தரம் வீடுகள்லையும் இப்போ சீமக்கிழமை மரம் இல்லை, பூவரச மரம் இல்லை, முருக்க மரம் இல்லை. அவர் சொல்கிறார்கள் மசுக்குட்டி மரம் என்று. பேந்து ஒரு விதமான பண்ணைகளோ ஆடுகளோ மாடுகளோ ஒன்றுமே இல்லை. அப்போ எங்களோட நாங்கள் சின்ன பிள்ளைகளாக இருந்த காலத்தில் இருந்த ஒன்று இப்போ இல்லை.
ம்.
பார்க்க சரியான கவலையாக இருக்கின்றது. நான் வரும்பொழுது கூடுதலாக அதைத்தானே அவர்களை ப்ரொமோட் பண்ணி பார்த்தேன். அவர்கள் அதில் பெரிய ஆர்வம் காட்டுறதாகவும் எனக்கு தெரியவில்லை. எல்லாரும் அதுக்கு ஒரு ஒரு டீம் ஒர்க் மாதிரி நாங்கள் இது ஒரு தனி மனிதனால் சாதிக்க முடியாது. இதுக்கு உங்களை பற்றி மீடியா, ஸ்கூல்ஸ், வணக்க ஸ்தலங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த இப்படியான ஒன்றை பில்ட் பண்ணணும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
நன்றி. இன்றைய தினமும் துறைக்கப்பால் நிகழ்ச்சி நிறைவடைகிறது. இன்றைய தினம் துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட புவனகுமார் என்ற பிரமுகர், அதாவது இந்த இளைஞர் இன்றைய இளம் சமூகத்திற்கும் நல்லதொரு கருத்தை கூறியிருக்கின்றனர். அதே போன்று தன்னுடைய வாழ்க்கை எவ்வாறு இருந்தது, அதாவது ஒரு துறையிலிருந்து எவ்வாறு தன்னால் அடுத்தடுத்த துறைகளுக்கு முன்னேறி நுழைந்து முன்னேறக்கூடியதாக இருந்ததாக கூறியிருக்கின்றனர். அதே போன்றும் முக்கியமாக ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார். அதாவது கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களை, ஒருவருக்கு கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களை அவர் உரிய முறையில் அதனை செயற்படுத்துவாராக இருந்தால் அவர் வாழ்க்கையில் தன்னை போன்ற நல்ல நிலைக்கு வரலாம் என்ற ஒரு கருத்தையும் கூறியிருக்கின்றார். அவருக்கு நாங்கள் நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியோடாக சந்திப்போம். வணக்கம்.